தேமுதிக இல்லைன்னே வச்சுப்போம். நம்ம பேசுகிற வரைக்கும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ கன்ஃபர்ம்டு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறது A D M K plus B J P plus Anbumani Ramadoss faction. அப்படி இருந்தால் அது என்ன?
சார், சென்னையை நான் எடுத்து வச்சிடறேன் தனியாக, கடலூர்லாம் சேர்த்து வச்சிடறேன்.
சென்னையை விட்டுருங்க.
இது சென்னையை எடுத்துட்டேன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது சீட்டாவது ஜெயிப்பாங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அப்படின்னா சென்னை நீங்களாக உள்ள வட தமிழகம்னா அது வந்து குறைஞ்ச ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் இருக்கும்.
வட தமிழகம். ஆமாம் ஆமாம்,
அந்த ஐம்பத்தஞ்சுக்குள்ள ஐம்பது ஜெயிப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க.
ஐம்பது கிட்ட ஜெயிப்பாங்க. ஆமாம் ஆமாம், ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க. ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக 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 திமுகவுக்கு எடுத்தாப்புல, அதுவும் திமுக வந்தாங்கன்னா அது அறுபதுக்கு மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஸ்வீப் பண்ணுவாங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை தவிர மற்ற இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம். ம். ம்.
கள்ளக்குறிச்சியில் ஆல்ரெடி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. வெள்ளூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டத்தை நல்லா பண்ணுவாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னும் சூடு பிடிக்கல. இன்னைக்கு நிலைமையில திருவள்ளூர் மாவட்டத்தில் நான் அந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்க மாட்டேன். ஆனால் இதெல்லாம் ஆகும்பொழுது திருவள்ளூர் மாவட்டமும் ஓரளவுக்கு கை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் இந்த எஃபெக்ட் இருக்கும்.
நீங்க சொன்னதுபடி பார்த்தால் சென்னை நீங்களாக உள்ள இந்த வட தமிழகத்துல விஐபிஎஸ் தொகுதியில மட்டும்தான் அப்படின்னா டிஎம்கே ஜெயிக்குமோ?
டிஎம்கே ஜெயிக்கும். ஆமாம், திருவண்ணாமலை
அஹ், திருவண்ணாமலை, அதே போல பொன்முடி நின்னார்னா அவரு இந்த மாதிரி.
பொன்முடி நின்னால்னா அவர் தோத்துருவாரு. பொன்முடிக்கு எதிர்த்தாப்புல யார் நிற்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ திருவண்ணாமலையிலேயே நீங்கள் ஃபைட் கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ஓ, பொன்முடியே தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொன்முடியே தோற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் பையன் தான் நிற்பார்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா திருக்கோயிலூர்லேருந்து மாற்றி அவர் விழுப்புரத்துக்கு வந்தாலும் வருவார்.
ஓ.
சி வி சண்முகத்தினால தான் அவர் திருக்கோயிலூர் போனார்.
ஆமா.
இப்போ அவர் விழுப்புரம் வந்தாலும் வருவார். வேணா மயிலம்க்கு சி வி சண்முகம் போனாலும் போவார். அந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் இருக்கும். என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து நம்ம மீண்டும் மீண்டும் சொல்வது ஒன்று தான். இப்போ சென்ற முறை திருவண்ணாமலை, திருக்கோவிலூர் இந்த மாதிரியான தொகுதிகள்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டு, அது போட்டியிடாமல் செஞ்சி மாதிரியான இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டு திருவண்ணாமலை, திருக்கோயிலூர் மாதிரியான இடங்கள்ல அதிமுக போட்டியிட்டாங்கன்னா வாய்ப்பு அதிகமாகும்.